Siva Ayali சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க, பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தினேஷ் கிட்ட வந்து பணத்தை கொடுக்குற மாதிரி போயிட்டு அவங்க தங்கச்சி வந்து தீப்தியை வந்து வெளியில் போக சொல்லிட்டு அயலி வந்து அட்டகாசமாக டிஷம் டிஷம்னு சண்டை போட்டு இந்த பக்கம் இனிமே வந்து நீ யார்கிட்டையும் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து செய்யக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி அயலி வந்து அவனை அடித்து இந்த பக்கம் பிடிச்சு கொடுத்துட்றாங்கன்னே சொல்லலாம். மறுபடியும் அவங்க அதிகாரிங்க கிட்டக்க அதுக்கப்புறமா காசு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இந்த பக்கம் கரெக்டாக மண்டபத்துக்கு வராங்க. இங்கே பாரு அக்கா, நல்ல வேலைக்கா நீ வந்து ஒவ்வொரு தடவையும் என்னை வந்து வாழ்க்கையை வந்து காப்பாற்றிட்ட, இனிமேல் வந்து நான் எந்த ஒரு விஷயமும் வந்து இப்படிலாம் செய்ய மாட்டேன், இனிமேல் நல்லா பொறுப்பாக இருப்பேன் அப்படின்னு வந்து தீப்தி வந்து சொல்கிறப்ப, விடு, நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை உனக்கு ஏதாவது பிரச்சனைன்னு நான் விட்டு கொடுத்துருவேன்னா என்ன, இந்த அயலி எப்போவுமே வந்து உனக்கு துணையாக இருப்பேன், மனசை போட்டு வந்து குழப்பிக்காத, நீ நீ ஒன்றும் கவலைப்படாத, ம அழாமல் தைரியமாக இரு அப்படின்னு சொல்லி அயலி தைரியம் கொடுத்துட்டு இந்த பக்கம் வந்து போக சொல்கிறாங்க. போனதுக்கப்புறமா இங்கே அது இதான் சாக்குன்னு வந்து இவங்க கபிலனோட அம்மாவுக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சு இந்த பக்கம் செம கோவத்தில் வந்து வராங்க. வந்தது மட்டும் இல்லாமல் கண்ணா பின்னான்னு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு எந்திரிடா கபிலா அப்படின்னு சொல்லிட்டு மணமேடையிலேருந்து அழைச்சிட்டு இங்கே வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் செம கோவத்தில் வந்து சத்தம் போடுறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த அயலி தான் அப்படின்னு மரியாதையாக உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இந்த குடும்பத்தில் வந்து உன் தங்கச்சி வந்து இப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியவே தெரியாது, இப்போ தான் தெரிஞ்சு போச்சுல்ல, உன் வாயாலேயே இந்த எல்லா விஷயத்தையும் கேட்டோன்னே என்ன என்ன சம்மந்தம் பண்ண சொல்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே ஜமுனா வந்து ஏங்க இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, அப்படி என்ன நடந்துச்சு சொல்லுங்கள், அதை அதை நான் ஏன் சொல்லணும், உங்கள் பொண்ணுங்கக்கிட்டேயே கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அயலி வந்து வேறு வழியே இல்லாமல் கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக அவங்க மேலே பழியை போட்டுக்கிட்டு இந்த பக்கம் வந்து மண்டபத்தை விட்டு கிளம்பி போகலான்னு பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் ஜமுனா வந்து நீ வந்து இவ்வளோ மோசமாக இருப்பேன்னு எனக்கு தெரியவே தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அழுதுகிட்டே வந்து மண்டபத்தை விட்டு போகிறப்ப டக்குன்னு வந்து இந்திராணி வந்து கையை பிடிச்சி தடுத்து நிப்பாட்டுறாங்க. என்ன இந்த இவ்வளோ தூரம் வந்து அவங்க எல்லாரும் பேசுகிறாங்கங்கிறதுக்காக நீ எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு நீ இப்படி போகிறது வந்து எனக்கு எவ்வளோ சங்கடமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப, நில்லுங்க, என்ன ஆளாளுக்கு வந்து அயலி வந்து ஒரு விஷயம் செய்கிறானா அது எதுக்காக செய்கிறா என்ன ஏதுன்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து நிச்சயமாக வந்து தாலி கட்டுவான் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இந்திராணி நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிறப்ப, இங்கே பாருங்கள் பேசாமல் இருங்க, அவள் எப்போ வந்து தான் தங்கச்சிக்காக எந்த தப்பும் செய்யலாமல் வந்து இவ பழியை ஏற்றுக்கிட்டாலோ அப்படிப்பட்ட குடும்பத்தில் இருக்கிற பொண்ணு வந்து எந்த ஒரு விஷயமும் வந்து தப்பாக எதுவும் நடக்காது, செய்யவும் மாட்டா, விடவும் மாட்டா இந்த அயலி. முதல்ல புரிஞ்சுக்கங்க, அயலிக்கும் இந்திராணிக்கும் வந்து ஒரே ஒற்றுமை தான், எப்போவும் நேர்மையாக இருக்கணுங்கிறது தான் அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் முன்னாடி வந்து சொன்னோன்னா கபிலன் அம்மா வந்து வேறு வழியே இல்லாமல் பேச முடியாமல் அமைதியாயிடுறாங்க. அமைதியானதுக்கப்புறமா சரி நிச்சயமாக இந்த க கல்யாணம் நடக்கும், நீங்கள் ஆக வேண்டிய வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இங்கே பாரு, உன்னை நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேன். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உன் தங்கச்சியை வந்து நீ காட்டி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீ அவமானப்பட்டாலும் உன் குடும்பம் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு நீ நினைக்கிற பற்றியா, உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரொம்ப thanks madam அப்படின்னு. பரவாயில்ல இருக்கட்டும், உனக்காக நான் வந்து நீ எவ்வளவோ விஷயங்கள் செஞ்சுருக்க, அப்படி இருக்கப்ப சிவாவும் சரி நீயும் சரி எப்போதும் நல்லா இருக்கணும், அதுதான் என்னுடைய ஆசையும் கூட அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண வேலையை ஆக வேண்டியதை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் கரெக்டாக வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இந்த பக்கம் ப்ரூஸ்லியோட நம்பர் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அயலிக்கு வந்து அவங்க அதிகாரி வந்து உயர் அதிகாரி வந்து சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே வந்து அயலி வந்து இப்போ நம்பர் கிடச்சிருச்சு, ஒருவேளை அவன் நம்ம ஃபோன் பண்ணால் வந்து எடுப்பானா அந்த மிஸ்டர் எக்ஸு அப்படின்னு கேட்டோன்னே, நிச்சயமாக வந்து எடுக்காமல் எங்கே போயிட போகிறான், இந்த மண்டபத்துக்குள்ளே தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா வந்து ஃபோன் வந்து கரெக்டாக இந்த பக்கம் இந்திராணியோட பொண்ணு வச்சுருக்கு, ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அந்த பொண்ணு வந்து ஃபோனை எடுக்காததுனால அப்படியே வந்து பேசாமல் இருக்காங்க. கையில் வந்து அப்போ தான் வந்து லைட்டாக வந்து தெரியுது இந்த மாதிரி வந்து ஃபோன் வருது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சோன்னே, சரி யார் இது இந்த ஃபோனை எடுக்கிறாங்களோ இந்த மண்டபத்தில் நிச்சயமாக வந்து அவன் கண்டுபிடிச்சிடலாம், எப்படி சொல்கிறேன் நம்ம ஃபோன் பண்ணால் தான் எடுக்க மாட்டான்ல அப்படிங்கிறப்ப ப்ரூஸ்லி நம்பர் கிடச்சிருக்குல்ல, அப்போ ப்ரூஸ்லி மாதிரியே நம்ம பேசுனான்னா கிடச்சிரும்ல அப்படின்னு சொன்னோன்னே சூப்பர் ஐலி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிவா வந்து நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் வந்து கரெக்டாக கல்யாணம் நடக்க போகிற நேரத்தில் வந்து இப்போ நம்ம இதை பற்றி பார்த்துட்டு இருக்கோமா, இல்லை கல்யாணம் நடக்கிறது கபிலன் கூடன்னு நமக்கு தெரிஞ்சு போன விஷயம் தானே, அதுக்காக இந்த பக்கம் வர்மாவோட ஆள் வந்து முக்கியமான வந்து மிஸ்டர் எக்ஸை கண்டுபிடிக்க வாய்ப்பு கிடைக்கும் போது வந்து நம்ம கோட்டை விட்டுறக்கூடாது, நமக்கு மொதல் குறிக்கோள் வந்து இந்த வர்மாவையும் அவனோட ஆளையும் பிடிக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை சீனியர் அப்படின்னு சொல்ல உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கூட வந்து நம்ம கடமையை தான் நீ வந்து மு முதல் உரிமை கொடுக்குற அப்படின்னா என் அம்மா அப்படி தான் சொல்லி வளர்த்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறமா கரெக்டாக இந்த பக்கம் வந்து மணமேடையில் போய் வந்து கரெக்டாக இந்திராணி பொண்ணு வந்து வேகமாக ஓடி போய் வந்து ஃபோனை வந்து கபிலன் கிட்ட வந்து கொடுக்குறாங்க. கபிலன் கிட்ட கொடுத்தோன்னே, டே லீ என்னடா நான் உனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன், வந்து இந்த நேரத்தில் இப்படி ஃபோன் பண்ணுறேன், எங்கடா போயிட்ட, உன்னால் வந்து என்னை வர்மா வந்து அந்த திட்டு திட்டிகிட்டு இருக்காரு, மரியாதையாக வந்து உன்னால் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் தான் எல்லா வேலையும் செய்ய முடியும்னு உனக்கு புரியுமா புரியாதா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் அப்போ தான் வந்து கரெக்டாக அயலிக்கு வந்து புரியுது. இந்த பக்கம் வர்மாவோட ஆள் வந்து நம்ம இத்தனை நாள் வந்து தேடிக்கிட்டு இருக்குது தன்னோட தங்கச்சிக்கு பார்த்த கபிலன் தான் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அயலிக்கு தெரியுது. தெரிஞ்சோன்னே வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. செம பரபரப்பாக வந்து தடுக்கிறதுக்கு போகிறாங்க மண்டபத்தை கல்யாணத்தை. அதோட முடியுது.